இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் நிறைய ஃபேமிலி கம்பேரிசன் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேமிலி வராங்க, அவங்க ஃப்ரெண்டாகவே இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம். அவங்கள பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் அந்த ஃபேமிலியில் அவங்க மனைவி எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்காங்க, அவங்க மனைவி வந்து எவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்காங்க. புத்திசாலித்தனம் இல்லைன்னா மனைவிங்கிற ரோலில் அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் மனைவிங்கிற அந்த ரோலில் வந்து புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்னா எப்படி இருப்பாங்க, புத்திசாலியாக இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு நிறைய பார்த்துருப்போம். அதை பற்றி சொல்ல போகிறேன். புத்திசாலித்தனம் இல்லாத மனைவி என்ன செய்வாங்க அப்படின்னா, தன் கணவனை வந்து அடிமையாக்கி தனக்கு கீழே அடிமையாக வச்சுருப்பாங்க. அதை வந்து லைக் பண்ணுவாங்க. கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்து இந்த சொசைட்டிக்கு மட்டும் ஸ்ட்ராங்காக ஒரு போல்டாக வாழவே முடியாமல் கரைஞ்சு போயிடுவாங்க. இதுதான் வந்து புத்திசாலி இல்லாத, புத்தி இல்லாதவங்க சொல்லலாம், இல்லைன்னா புத்திசாலித்தனம் இல்லாத ஒரு மனைவி சொல்லலாம். இதை நம்ம பார்த்தாலே தெரியும். அதே டயத்தில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மனைவி, அவங்க படிக்காமல் கூட இருந்திருக்கலாம், அவங்க படிச்சிருக்கலாம், ஆனால் மனைவிங்கிற ரோலில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கணவனுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அவனை ஒரு ராஜா மாதிரி ஆக்க ட்ரை பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவனோட ராணி மாதிரி பக்கத்திலே வந்து ஒரு அழகாக வாழ்வாங்க. இதை வந்து நல்லா பார்க்கலாம். நம்ம நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10, 15 years, 20 years marriage லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கிராஸ் பண்ணுவோம். அப்போ அந்த பேர் வரும்போது நல்லா தெரியும், இந்த வீட்டில் யார் புத்திசாலியான மனைவி, இந்த வீட்டில் யார் புத்தி இல்லாத மனைவிங்கிறத தெரிஞ்சிடும். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ரோட்லையும் இருக்குது. நீங்கள் படிச்சுட்டாலோ, இல்லை நீங்கள் படிக்காமல் போயிட்டாலோ, இல்லை வேலைக்கு போனாலோ, வேலைக்கு போகாமல் போயிட்டீங்கனாலோ அந்த ரோலை நீங்கள் ப்ளே பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு ரோல் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து மனைவி ஆகிட்டீங்க, ஒரு கணவன், இது கணவனுக்கும் பொருந்தும். கணவன் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த ரோலுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, எவ்வளோ புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து அந்த லைஃப்பை லீட் பண்ணுறீங்க, கணவர் எப்படி லீட் பண்ணுறீங்க, மனைவி எப்படி லீட் பண்ணுறீங்க, எவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ணி வாழ்கிறீங்க. ஸோ லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா 50-50ங்கிறத தாண்டி ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணணும் ஜேர்னியை. நம்ம எல்லாருமே வந்து அந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னியை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு இருப்பாங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணணும்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, யாரோ ஒருத்தர் வந்து புத்திசாலித்தனம் இல்லாமல் அந்த ரோலை ப்ளே பண்ணி நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லி அடிமைப்படுத்த ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அது அடிமைத்தனம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக அடிமையாக்கிடும். அதே டயத்தில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கணவனோ மனைவியோ வந்து தன் பார்ட்னரை வந்து ராஜா மாதிரி ஆக்கிட்டு அங்கே ராணியாக வாழ்வான். இல்லைன்னா இவன் ராணி மாதிரி தன் மனைவியை கொண்டு வந்துட்டு அதில் ராஜா மாதிரி வாழ்வான். ஸோ இதான் ரொம்ப சிம்பிளான விஷயம். இது கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் முடிஞ்சால் மாற்றிக்கிங்க. நீங்கள் புத்திசாலித்தனமான Smart wife இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்மார்ட்டு கிடையாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. Thank you.